அன்று மாலை நேரம். சூரியன் மறையத் தயாராகிக் கொண்டிருந்தான். ஆதித்யாவும் அவளது தாய் கலைவாணியும் கரும்புகளை ஏற்றிக்கொண்டு தங்கள் டிராக்டரில் சர்க்கரை ஆலைக்குச் சென்று கொண்டிருந்தனர். ஆதித்யா கல்லூரி மாணவி. விடுமுறையில் தாயின் வேலைகளை ஒத்தாசையாகச் செய்ய வந்திருந்தாள். அவளது அக்காள் நிரஞ்சனா இதே மாவட்டத்தின் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளராக அதிகாரியாக இருந்தார். சற்று தூரம் சென்றதும் சாலையின் நடுவே காவல்துறை சோதனைச் சாவடி ஒன்று இருந்தது. இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் தனது இரண்டு காவலர்களுடன் நின்று அவ்வழியே செல்லும் ஒவ்வொரு வாகனத்தையும் நிறுத்தி அநாகரீகமான முறையில் அபராதம் விதித்து கட்டாயமாக பணம் பறித்துக் கொண்டிருந்தார். ஒரு அடியாட்கள் கூட்டம் போல் அவர்கள் செயல்பட்டனர். ஆதித்யாவும் கலைவாணியும் தங்கள் டிராக்டருடன் அங்கே வந்து சேர்ந்தபோது இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் ஒரு ரவுடி போல கையசைத்து அவர்களை நிறுத்தினார். ஏய், டிராக்டரை ஓரங்கட்டு, வண்டியின் ஆவணங்களை உடனே காட்டு என்று கர்ஜித்தார். ஆதித்யா டிராக்டரை நிறுத்தினாள். தாயும் மகளும் கீழே இறங்கினர். ஐயா, நாங்கள் வயலில் அறுவடை செய்த கரும்பைத்தான் பக்கத்தில் உள்ள ஆலைக்கு எடுத்துச் செல்கிறோம். ஆவணங்கள் வேண்டுமென்றால் எங்களிடம் அனைத்தும் சரியாக உள்ளன என்றாள் ஆதித்யா பணிவாக. தேவேந்திரன் அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு கேலியாகச் சிரித்தார். ஓஹோ, பெரிய கதாநாயகி போல் பேசுகிறாயே, இந்த பிச்சைக்காரி போல் தோன்றும் கிழவி யார்? ஆதித்யா அதிர்ச்சியடைந்தாலும் தன்னை சமன் செய்து கொண்டாள். இவர்கள் என் தாய் என்றாள் உறுதியான குரலில். இந்த கரும்பு கட்டுக்குள் ஏதேனும் கடத்திச் செல்கிறீர்களா என்று தேவேந்திரன் அதிகாரத் தோரணையில் கேட்டார். ஐயா, நீங்கள் வாகனச் சோதனை செய்ய விரும்பினால் முறைப்படி செய்யுங்கள். ஆனால் என்னையும் என் தாயையும் இப்படி அவமானப்படுத்த உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று ஆதித்யா பதிலளித்தாள். அப்போது ஒரு காவலன் டிரெய்லரிலிருந்து ஒரு கரும்பை இழுத்துப் பிடுங்கிச் சுவைத்துக் கொண்டே சிரித்துக் கொண்டு சொன்னான். ஐயா, இவள் முகத்தை பாருங்கள். இவள் அப்பா ஏதோ கலெக்டர் போல பேசுகிறாள். மற்றொரு காவலன் இன்னும் அநாகரீகமாகப் பேசினான். ஐயா, இவர்கள் தாயும் மகளும் சேர்ந்து ஏதோ தவறான தொழில் செய்பவர்கள் போலத் தெரிகிறார்கள். அந்த வார்த்தைகள் ஆதித்யாவின் நெஞ்சில் குத்தின. அவளது கண்கள் கோபத்தால் சிவந்தன. ஆழமாக மூச்சு விட்டுக்கொண்டு பதிலளித்தாள். உங்கள் வார்த்தைகளை அடக்கிப் பேசுங்கள். இவள் என் தாய். எங்களிடம் அனைத்து ஆவணங்களும் உள்ளன. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இப்படியெல்லாம் பேசுவது போலீஸ் சீருடைக்குச் சிறப்பல்ல. உடனே இன்ஸ்பெக்டர் தேவேந்திரனுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. அட்டு, நீயா எங்களுக்குச் சட்டம் சொல்லிக் கொடுக்கிறாய்? சும்மா இரு, சட்டமெல்லாம் எங்களுக்குத் தெரியும். சீக்கிரம் ஆவணங்களைக் கொடு. ஆதித்யா டிராக்டரின் பெட்டியிலிருந்து உரிமம் மற்றும் வாகன ஆவணங்களை எடுத்து தேவேந்திரனிடம் கொடுத்தாள். ஆவணங்களை பார்க்காமலேயே தேவேந்திரன் அதை கிழித்துப் போட்டார். கர்ஜித்துக் கத்தினார். ஏய் முட்டாளே, போலியான காகிதங்களைக் காட்டி எங்களை ஏமாற்றப் பார்க்கிறாயா? எங்களிடமே தந்திரம் செய்யத் துணிகிறாயா?
ஆதித்யாவுக்கு கோபம் உச்சத்தை அடைந்தது. ஐயா, இது என்ன அநாகரீகம்? அவை அசல் ஆவணங்கள். ஏன் அதை கிழித்தெறிந்தீர்கள்? மக்களுக்கு இப்படி தண்டனை கொடுக்கும் அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் முன்னேறி வந்தார். தயக்கமே இல்லாமல் ஆதித்யாவின் கன்னத்தில் பலமாக ஒரு அறை விட்டார். அந்த அறையின் சத்தம் அந்தச் சாலையையே உறைய வைத்தது. ஆதித்யாவின் தலை ஒரு பக்கம் திரும்பியது. கண்கள் கலங்கின. அதே மாவட்டத்தின் எஸ்பியின் தங்கை இன்று இதே மாவட்டத்தில் போலீஸ் சீருடை அணிந்த சில ரவுடிகளால் அவமானப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தாள். அவளது தாய் கலைவாணி அலறினார். ஏ, ஏன் என் மகளை அடித்தாய்? நீ யார் என்று தெரியுமா? யாருடன் வம்பு வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று தெரியுமா? தேவேந்திரன் அவரை தள்ளிவிட்டு மிரட்டினார். சும்மா இரு கிழவி, அதிகம் பேசினால் உனக்கும் இதே அடிதான் விழும். ஆமாம், பெரிய வீராங்கனை போல் பேசினாள். இப்போது புத்தி வந்துவிட்டது பார் என்று இரண்டு காவலர்களும் சேர்ந்து சத்தமாக கேலி செய்தனர். ஆதித்யாவின் இரத்தம் கொதித்தது. பதிலுக்கு கை ஓங்கினாள். ஆனால் அவள் தன்னை அடக்கிக் கொண்டாள். இந்த குண்டர்களை தாக்கினால் நிலைமை இன்னும் மோசமாகும் என்று அவளுக்குத் தெரியும். சம்பவத்தை பார்க்கச் சாலையில் கூட்டம் கூடியது. ஆனால் யாரும் முன்வந்து பேசத் துணியவில்லை. கூட்டத்திலிருந்து ஒரு இளைஞன் மட்டும் தைரியமாக வந்து, ஐயா, இது தவறு. இப்படி யாரையும் நீங்கள் மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது என்றான். தேவேந்திரன் ஆத்திரத்துடன் சீறினார். ஏன்? இவள் உன் ஆளா? நீயா எங்களுக்கு நீதி சொல்ல வருகிறாய்? ஓடிப்போ! பின்னர் தேவேந்திரன் கத்தினார். இவர்கள் இருவரையும் வண்டியில் ஏற்றி நிலையம் நோக்கி ஓட்டுங்கள். அங்கே போலீஸ் அதிகாரம் என்றால் என்னவென்று காட்டுகிறேன். மூன்று காவலர்களும் தாயையும் மகளையும் தள்ளி வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றினர். ஜீப்பில் ஆதித்யா தன் தாய் கலைவாணியை அணைத்தபடி அமர்ந்திருந்தாள். கலைவாணி அழுது கொண்டிருந்தார். மகளின் முகத்திலிருந்த அறையின் காயத்தை பார்த்து விம்மிக் கொண்டிருந்தார். ஆதித்யாவின் கண்கள் வானத்தை பார்த்து குத்தியிருந்தன. முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் அவள் இதயத்தில் ஒரு நெருப்பு மூண்டிருந்தது. இந்த அவமானத்தை அவள் சும்மா விடப்போவதில்லை என்று தீர்மானித்தாள். நிலையத்தை அடைந்ததும் தேவேந்திரன் மீசையை முறுக்கிக் கொண்டு கர்ஜித்தார். இவர்கள் இருவரையும் சட்டப்பிரிவுக்குள் தள்ளுங்கள். காலை வரை எல்லா திமிரையும் அடக்கிவிடுகிறேன். அப்புறம் இவர்களது உண்மையான தகுதி என்னவென்று தெரியும். காவலர்கள் இருவரையும் தள்ளி ஒரு துர்நாற்றமிக்க சிறிய இருட்டுச் சிறையில் கோத்தரி அடைத்தனர். கதவு மூடியதும் தாயின் விம்மல் சத்தம் அந்தச் சுவர்களுக்குள் எதிரொலித்தது. ஆனால் இந்த காவலர்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வெளியே ஒரு புயல் உருவாகி காத்திருந்தது. அந்த புயலின் சத்தம் ஒரு சிறு துளி கேட்டாலும் இந்த காவல் நிலையம் மட்டுமின்றி இவர்களின் வாழ்க்கையும் தலைகீழாக புரண்டு போகும். கலைவாணி அழுது கொண்டே கேட்டார், மகளே, நம்மை எங்கே அடைத்து வைத்துள்ளனர்? இனி என்ன ஆகும்? ஆதித்யா தன் தாயை கட்டியணைத்தாள். அவளது கண்களிலும் கண்ணீர் இருந்தது. அம்மா, கவலைப்படாதே, கொஞ்ச நேரம்தான், எல்லாம் சரியாகிவிடும்.
கலைவாணிக்கு சுவாச பிரச்சனை, சளி நோய் இருந்தது. தாயின் நிலையை புரிந்து கொண்ட ஆதித்யா பதறினாள். அவள் ஓடிச் சென்று கத்த ஆரம்பித்தாள். அவசரம்! என் தாயை வெளியே கொண்டு வாருங்கள். அவருக்கு மூச்சு திணறுகிறது. அவர் இறந்து விடுவார். அருகில் உள்ள அறையில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருந்த இன்ஸ்பெக்டர் தேவேந்திரனின் காதில் இந்த சத்தம் விழுந்தது. முதலில் அலட்சியப்படுத்தியவர் பின்னர் கோபத்துடன் எழுந்து இருட்டுச் சிறைக்குச் சென்றார். ஏய் பெண்ணே, என்ன கத்திக் கொண்டிருக்கிறாய்? இங்குள்ளவர்கள் நிம்மதியை ஏன் கெடுக்கிறாய் என்று சீறினார். பாருங்கள், என் தாயின் உடல்நிலை மோசமாக உள்ளது. அவரால் மூச்சு விட முடியவில்லை. அவரை இங்கிருந்து வெளியே அனுப்புங்கள் என்று ஆதித்யா கெஞ்சினாள். தேவேந்திரன் கலைவாணியை பார்த்தார். பிறகு கேலியாக, இவள் இங்கே சாகட்டும். எப்படியும் இன்னும் 2 நாட்களில் செத்துப்போக வேண்டிய கிழவிதான். நீ காப்பாற்றி என்ன செய்யப் போகிறாய்? இதைக் கேட்டதும் ஆதித்யா தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் போனாள். சட்டென்று இன்ஸ்பெக்டர் தேவேந்திரனின் முகத்தில் ஒரு அறை விட்டாள். அறையின் அதிர்ச்சியில் தேவேந்திரன் சில நொடிகள் தன் கன்னத்தை தடவிக்கொண்டே, ஒரு இன்ஸ்பெக்டரையே ஒரு சாதாரண பெண் அடித்துவிட்டாளா என்று அதிர்ந்து நின்றார். இன்ஸ்பெக்டர் கோபத்தில் தீப்பற்றி எரிந்தார். ஆதித்யாவின் சடைமுடியை பிடித்து இழுத்துக்கொண்டு அவரை சிறையிலிருந்து வெளியே இழுத்தார். கலைவாணி அலறினார். என் மகளை விட்டுவிடு, விட்டுவிடு. ஆனால் தேவேந்திரன் கேட்கவில்லை. இழுத்து அடித்து ஆதித்யாவை தனக்குரிய சிறப்பு அறைக்கு அழைத்துச் சென்றார். உள்ளே நுழைந்ததும் கதவை பூட்டி ஆதித்யாவை ஓங்கித் தரையில் தள்ளினார். ஏய் பெண்ணே, நீ மரணத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாய். இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் மீது ஒருவரும் கை வைத்ததில்லை. நீங்கள் இருவரும் வெறும் அற்பமான புழுக்கள். ஆதித்யா எழுந்து நின்றாள். பாருங்கள், நீங்கள் சட்டத்திற்கு புறம்பான காரியத்தைச் செய்கிறீர்கள். நீங்கள் என் தாயை கேவலமாக பேசியதால் தான் நான் அடித்தேன். இப்படி நடந்து கொள்ள உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. தேவேந்திரனின் கண்கள் சிவந்தன. ஆதித்யாவின் முகத்தில் மீண்டும் ஒரு பலத்த அறை விட்டார். ஆதித்யா சுழன்று போய் சுவரில் மோதி விழுந்தாள். நீயா எனக்குச் சட்டம் சொல்லிக் கொடுப்பது? இன்ஸ்பெக்டருக்கே நீதி போதிக்கிறாயா? இருட்டுக் கூண்டிலிருந்து கலைவாணியின் அழுகுரல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தது. என் மகளை விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள். அந்தச் சத்தம் காதில் விழுந்ததும் ஆதித்யா சட்டென்று எழுந்து இன்ஸ்பெக்டரின் காலில் விழுந்தாள். பாருங்கள், என் தாயை விட்டுவிடுங்கள். அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். அவர் மயங்கி விழுந்து விடுவார், மூச்சு திணறி இறந்து விடுவார். ஆனால் தேவேந்திரன் ஆதித்யாவை எட்டி உதைத்துவிட்டுச் சொன்னார். இறக்கட்டும், அந்த பிணம் செத்தால் இந்த பூமிக்கு ஒரு பாரம் குறையும். தாயை பற்றி இப்படி கீழ்த்தரமாகப் பேசியது ஆதித்யாவின் உடலெங்கும் மின்சார அதிர்வை உண்டாக்கியது.
அப்போதுதான் அவளது மூத்த சகோதரி இதே மாவட்டத்தின் SP அதிகாரியான நிரஞ்சனாவின் நினைவு மின்னல் போல வந்தது. ஆதித்யா சட்டென்று எழுந்து நின்று இன்ஸ்பெக்டரிடம் சொன்னாள், பாருங்கள், எனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் என் தாயை உடனே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். அவருக்கு ஏதாவது நேர்ந்தால் நீங்களும் இந்த நிலையத்தின் அனைத்து காவலர்களும் வாழ்நாள் முழுவதும் தண்டனை அனுபவிப்பீர்கள். உங்கள் அனைவரின் சீருடையும் பறிபோகும். இதைக் கேட்ட தேவேந்திரன் தலைகுப்புறச் சிரித்தார். சிரிப்பு அடங்காமல் திமிருடன் சொன்னார், என்னது, நீயா வந்து எங்க சீருடையை பறிப்பாய்? அல்லது அந்த செத்துப்போகும் கிழவியா பறிப்பாள்? இவள் சாகட்டும். தேவேந்திரன் மீது கை வைக்க யாருக்கு துணிவு இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். அப்போது இருட்டுக் கூண்டிலிருந்து கலைவாணியின் அலறல் சத்தம் மீண்டும் பலமாகக் கேட்டது. அதைக் கேட்ட ஆதித்யா இன்ஸ்பெக்டரை தள்ளிவிட்டு அறைக்கு வெளியே ஓட முயன்றாள். ஆனால் தேவேந்திரன் அவளை பிடித்து மீண்டும் அறைக்குள் தள்ளிவிட்டு, அந்த கிழவி இவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டாள். முதலில் உன்னை சமாளித்து விடுகிறேன், பிறகு அவளை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அறையின் கதவை பூட்டினார். ஆதித்யா உள்ளே இருந்து கதவை தட்டினாள். கதவைத் திறங்கள், நான் என் அம்மாவிடம் போக வேண்டும். ஆனால் தேவேந்திரன் தன் அறைக்குச் சென்று நிம்மதியாக உட்கார்ந்தார். சிறையிலிருந்து வந்த கலைவாணியின் சத்தம் இந்த முறை வலியில் குறைந்து பலவீனமாக ஒலித்தது. தேவேந்திரன் அதைக் கேட்டு, இந்த பிணம் எப்போது சாகப் போகிறதோ என்று சலிப்புடன் சொல்லிக்கொண்டே கண்ணை மூடித் தூங்க ஆரம்பித்தார். சற்று நேரத்திலேயே கலைவாணி கதவுக்குப் பின்னால் மெலிதாகச் சத்தமிட்டுக் கொண்டே தரையில் சாய்ந்தார். அவரது சுவாசம் மெதுவானது. அவர் மயக்கமுற்றார். சில நிமிடங்களுக்குப் பிறகு இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் கண் விழித்தார். என்ன, அந்த கிழவி ஏன் அமைதியாக இருக்கிறாள் என்று குழப்பத்துடன் சொல்லிக்கொண்டே இருக்கையில் இருந்து எழுந்து இருட்டுச் சிறை நோக்கி நடந்தார். இருட்டுக் கூண்டு நோக்கி தேவேந்திரன் சென்றார். உள்ளே சென்று பார்த்தபோது கலைவாணி தரையில் அசைவற்று விழுந்து கிடப்பதைப் பார்த்ததும் தனக்குச் சாதகமாக ஒரு முடிவுக்கு வந்தார். கலைவாணி இறந்துவிட்டார் என்று நினைத்தார். தேவேந்திரன் ஒரு பெருமிதச் சிரிப்புடன் சொன்னார், ஹா ஹா ஹா, இந்த கிழவி முடிந்துவிட்டாளா? சரி, பெரிய தொல்லையிலிருந்து விடுபட்டாய். உன் உயிர் போவதற்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறாய். அவர் கண்களில் ஒருவித அரக்கத்தனமான திருப்தி தெரிந்தது. சரி, போய் உன்னுடைய மகளுக்கு இந்தச் செய்தியைச் சொல்கிறேன். அவள் எப்படி நம் சீருடையை பறிக்கிறாள் என்று பார்ப்போம். இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் பலமாகச் சிரித்துக்கொண்டே ஆதித்யா அடைக்கப்பட்டிருந்த அறையின் பூட்டைத் திறந்து உள்ளே நுழைந்தார். உள்ளே வந்ததும் அவர் தொடர்ந்து சத்தமாகச் சிரித்தார். கண்ணீருடனும் பயத்துடனும் இருந்த ஆதித்யா இன்ஸ்பெக்டர் சிரிக்கும் விதத்தை பார்த்து நிலை குலைந்தாள். அவர் அருகில் ஓடினாள்.
என் தாயின் நிலைமை எப்படி இருக்கிறது? என்னை பார்க்க விடுங்கள். நான் கெஞ்சுகிறேன் ஐயா என்று அவள் கம்மிய குரலில் மன்றாடினாள். இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் அவளை தள்ளிவிட்டு, ஏளனமாக அந்த கிழவியை சந்திக்க நீ அடுத்த பிறவி வரை காத்திருக்க வேண்டும் என்றார். ஆதித்யாவின் உடலிலிருந்து உயிர் மொத்தமாக விலகிச் சென்றது போலிருந்தது. எங்கே எங்கம்மா? அவருக்கு என்னவாயிற்று? அவர் நலமாக இருக்கிறாரா என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். இன்ஸ்பெக்டர் சிரித்தபடி சொன்னார். செத்துப் போனவள் போல மூலையில் கிடந்தாள் அந்த கிழவி. இதைக் கேட்டதும் ஆதித்யாவின் காலடியில் இருந்த பூமி விலகியது. அவள் ஒரு கல்லைப் போல உறைந்து போனாள். உடனடியாக ஆதித்யா தேவேந்திரனை பின்னுக்குத் தள்ளிவிட்டு கத்திக் கொண்டே இருட்டு கூண்டை நோக்கி ஓடினாள். அங்கே சென்று பார்த்தபோது கலைவாணி மயங்கிய நிலையில் தரையில் விழுந்து கிடந்தார். தாயின் நிலையை பார்த்த ஆதித்யாவின் இதயம் வெடித்தது. அவள் கலைவாணி அருகில் விழுந்தாள். அம்மா, அம்மா, கண்ணைத் திற அம்மா, உனக்கு என்னவாயிற்று? பார், நான் ஆதித்யா, நான் வந்துவிட்டேன். ஏதாவது பேசுங்கள். ஆதித்யா தன் தாயை பலமாக உலுக்கினாள். ஆனால் கலைவாணி அமைதியாகவும் உணர்வற்றும் கிடந்தார். அப்போது தேவேந்திரன் உள்ளே வந்தார். ஏய் பெண்ணே, அந்த கிழவி செத்துவிட்டாளா அல்லது நீ நாடகமாடுகிறாயா? அவர் ஒரு காவலரை கூப்பிட்டார். இரண்டு காவலர்கள் ஓடி வந்தனர். இன்ஸ்பெக்டரின் கட்டளையின்படி இந்த கிழவியை இங்கிருந்து அப்புறப்படுத்தி ரகசியமாகச் சமர்த்தி விடுங்கள். யாராவது கேட்டால் விபத்தில் இறந்துவிட்டதாகச் சொல்லுங்கள் என்றார். காவலர்கள் அவசரமாக கலைவாணியை எடுக்க முயன்றனர். ஆதித்யா அலறினாள். யாரும் என் தாயின் மீது கை வைக்காதீர்கள். உடனே ஆதித்யா வெறிகொண்டு இன்ஸ்பெக்டர் தேவேந்திரனின் காலரை பிடித்து இழுத்து, உங்களுக்கு நான் இதுவரை யாருக்கும் கிடைக்காத தண்டனையை வாங்கிக் கொடுப்பேன் என்று சத்தமிட்டாள். தேவேந்திரன் ஒரு உதறல் கொடுத்து தன் சட்டையை விடுவித்துக் கொண்டார். சத்தமாகச் சிரித்தார். போடி, தொட்டால் சுருங்கி, யாரிடம் போய் புகார் கொடுப்பாய்? டிஎஸ்பியிடமா, எஸ்பியிடமா? அவர்கள் அனைவரும் என் உறவுக்காரர்கள். யாரும் என்னை தொட முடியாது. ஆதித்யாவின் குரல் அடங்குவதற்காக அவர் அவளை தள்ளிவிட்டார். கண்ணீருடன் ஆதித்யா தன் தாயின் அருகில் தரையில் கிடந்த குளிர்ந்து போயிருந்த முகத்தை பார்த்தாள். அவள் திக்குமுக்காடலுடன், முட்டாள்களே என்று முணுமுணுத்தாள். அதே பரபரப்பிலும் கொடுமையிலும் கலைவாணியின் சுவாசம் மெதுவாகத் திரும்பியது. மெலிதான சங்கு போன்ற ஒரு ஓசை கேட்டது. பிறகு அவரது இமைகள் சிறிது அசைந்தன. ஆதித்யாவின் அலறல் ஒரு கணம் நின்றது. பின்னர் அவள் பலமாக கத்தினாள். அம்மா, அம்மா, கேட்கிறதா? கலைவாணியின் கண்கள் மெதுவாகத் திறந்தன. மயக்கத்திலிருந்து மீண்ட அவர் முதலில் தன் மகளை மெதுவாகப் பார்த்தார். பிறகு அவர் ஆழமாக மூச்சு விட்டார். ஆதித்யா கத்தியபடி அவரை கட்டியணைத்தாள்.
அம்மா, நீ உயிரோடு இருக்கிறாய். தேவேந்திரனும் காவலர்களும் அந்த ஒரு கணம் நடுங்கிப் போனார்கள். இன்ஸ்பெக்டர் தன் திமிரான சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு, அட, இந்த கிழவி உயிர் பிழைத்து விட்டாளா? செத்துவிட்டாள் என்று நினைத்தேன். பரவாயில்லை, இப்போது உங்களை தாயும் மகளும் சேர்ந்து வாழ்நாள் முழுவதும் இந்த நிலையத்திலேயே அழுக வைக்கிறேன் என்றார். அதே நேரம் ஆதித்யாவின் அக்காள் SP Niranjana நீண்ட நேரமாக கலைவாணிக்கும் ஆதித்யாவுக்கும் அழைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இருவரின் கைபேசியும் அணைக்கப்பட்டிருந்தது. இந்த நகரத்திலேயே தன் கடமையை செய்து கொண்டிருந்த நிரஞ்சனா வாரத்திற்கு ஒருமுறைதான் வீட்டிற்குச் செல்ல முடிந்தது. நீண்ட நேரம் ஆகியும் தொலைபேசி தொடர்பு கிடைக்காததால் நிரஞ்சனாவின் மனதில் ஒருவித கலக்கம் ஏற்பட்டது. ஏன் அழைப்பு போகவில்லை? அம்மாவுக்கும் ஆதித்யாவுக்கும் எல்லாம் சரியாக இருக்குமா என்று யோசித்தார். அப்போதுதான் தன் வீட்டிற்கு பக்கத்தில் வசிக்கும் பையன் ஃபைசான் ராவ் ஞாபகம் வந்தது. நிரஞ்சனா உடனே ஃபைசானுக்கு அழைத்தார். ஹலோ ஃபைசான், என் வீட்டிற்குச் சென்று கொஞ்சம் பார்க்கிறாயா? என் அம்மா மற்றும் ஆதித்யாவின் தொலைபேசிகள் அணைக்கப்பட்டுள்ளன. எல்லாம் சரியாக இருக்கிறதா? ஃபைசான் வீட்டிற்கு வெளியே சென்று பார்த்தபோது வீட்டிற்கு பூட்டு போடப்பட்டிருந்தது. நான் உங்கள் வீட்டின் வெளியேதான் இருக்கிறேன், ஆனால் கேட்டில் பூட்டு போடப்பட்டுள்ளது என்றான். இதைக் கேட்ட நிரஞ்சனா மிகவும் கலக்கமடைந்தார். அவர் உடனே வீட்டிற்குச் செல்ல முடிவெடுத்தார். S.B. Niranjana தனது உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகளுடன் கார்கள் புடைசூழ தனது நகரத்தை நோக்கி புறப்பட்டார். காரில் அமர்ந்திருந்த அவர் தொடர்ந்து தன் தாயையும் தங்கையையும் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் எங்கே சென்றார்கள்? சிறிது நேரம் கழித்து நிரஞ்சனா தனது அதிகாரிகளுடன் வீட்டின் வெளியே வந்து சேர்ந்தார். பூட்டு போட்டிருந்ததைக் கண்டார். அவர் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்தார். ஆனால் யாருக்கும் அவர்களைப் பற்றி எந்தச் செய்தியும் தெரியவில்லை. காவல்துறை அதிகாரிகள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே தீவிரமாகத் தேடினர். ஒவ்வொரு அறையாக பார்த்தனர். ஆனால் உள்ளேயும் யாரும் இல்லை. இறுதியில் நிரஞ்சனா தனது தாயையும் தங்கையையும் தேடி அருகிலிருந்த காவல் நிலையத்திற்குச் சென்றார். அங்கே இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் தனது அறையில் உட்கார்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார். நிரஞ்சனாவின் சீருடையில் இருந்த நட்சத்திரங்களையும் அசோகச் சின்னத்தையும் கண்டதும் அவருக்கு பின்னால் நின்றிருந்த உயர் அதிகாரிகளையும் பார்த்ததும் தேவேந்திரன் அதிர்ந்து போனார். உடனே தேநீர் கோப்பையை மேசையில் வைத்துவிட்டு பயத்துடன் எழுந்து சல்யூட் அடித்தார். மேடம், உத்தரவிடுங்கள். தாங்கள் இங்கு வந்த காரணம் என்ன? S.B. Niranjana சொன்னார். என் தாயும் தங்கையும் காணவில்லை. அதனால் அடுத்த 3 மணி நேரத்திற்குள் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து எனக்குச் சொல்ல வேண்டும். இன்ஸ்பெக்டர் பணிவுடனும் அன்பாகவும் பேசினார். சரி மேடம், நாங்கள் சீக்கிரம் தாயையும் மகளையும் தேடி கண்டுபிடித்து விடுகிறோம். ஆனால் அவர்களை கண்டுபிடிக்கச் சில புகைப்படங்கள் இருந்தால் உதவியாக இருக்கும்.
நிரஞ்சனா, புகைப்படம் இல்லை, இருங்கள், கைபேசியில் பார்க்கிறேன் என்று சொல்லி தனது கேலரியில் தேட ஆரம்பித்தார். ஓ, ஆமாம், இங்கே இருக்கிறது என்றார். இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் மிகவும் ஆர்வத்துடன், சீக்கிரம் காட்டுங்கள் என்றார். நிரஞ்சனா தனது கைபேசியை இன்ஸ்பெக்டரிடம் நீட்டினார். அதில் ஆதித்யாவின் மற்றும் கலைவாணியின் புகைப்படங்களை பார்த்தவுடன் இன்ஸ்பெக்டரின் முகம் வெளுத்துப் போனது. அவரது கைகள் நடுங்கின. நிரஞ்சனா கேட்டார், என்ன ஆயிற்று? நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? இன்ஸ்பெக்டரின் இதயத் துடிப்பு வேகமாகியது. முகத்திலிருந்து வியர்வை வழிந்தது. நிரஞ்சனா கடுமையான குரலில், என்ன ஆயிற்று? சொல்லுங்கள், இது என்ன என்று கேட்டார். இன்ஸ்பெக்டர் நடுங்கும் குரலில், ஒன்றுமில்லை மேடம், நாங்கள் அவர்களை சீக்கிரம் கண்டுபிடித்து விடுவோம், நீங்கள் செல்லலாம் என்றார். நிரஞ்சனாவுக்கு இன்ஸ்பெக்டர் மீது சந்தேகம் வந்தது. இருந்தாலும் சீக்கிரம் கண்டுபிடியுங்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பத் தயாரானார். அவர் வெளியேற முற்படும்போது நிலையத்தின் பூட்டிய அறையிலிருந்து ஒரு பெண்ணின் வேதனை நிறைந்த அலறல் சத்தம் கேட்டது. எங்களை விட்டுவிடுங்கள். SP Niranjana திடீரென நின்றார். அவரது நடை தடுத்தது. அவர் திரும்பி இன்ஸ்பெக்டரை பார்த்தார். SP Niranjana உரத்த குரலில் இன்ஸ்பெக்டரிடம் கேட்டார், அந்த குரல் யாருடையது? இன்ஸ்பெக்டரின் முகம் வெள்ளையாகப் போனது. உதடுகள் நடுங்கின. அவர் பார்வையை தாழ்த்திக் கொண்டார். அப்போது SP கத்தினார், நான் கேட்கிறேன், யார் கத்துவது அங்கே? இன்ஸ்பெக்டரால் எதுவும் பேச முடியவில்லை. திணறினார். மேடம், அது ஒரு பெண், சிறிய பிரச்சினைதான். ஆனால் SP Niranjana தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. அவர் வேகமாகச் சிறை அறை நோக்கி ஓடினார். கதவைத் திறந்ததும் அவரது கால்கள் நின்றுவிட்டன. அவரது மூச்சு நின்றுவிட்டது. சிறை அறைக்குள் இருந்த காட்சி அவரை உறைந்து போகச் செய்தது. அங்கே தரையில் விழுந்து கலைந்த தலை மற்றும் அழுக்கான உடைகளுடன் தன் தாயும் இளைய தங்கை ஆதித்யாவும் அமர்ந்திருந்தனர். SP Niranjana நடுங்கியபடி தன் தாயையும் தங்கையையும் எதிரே நின்றார். தன் மகளை பார்த்ததும் கலைவாணி விம்மி விம்மி அழத் தொடங்கினார். கலைவாணி அழுது கொண்டே, மகளே, நீ எப்படி இங்கே வந்தாய்? கடவுள்தான் உன்னை அனுப்பியிருக்கிறார். எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை என்று நினைத்தோம் என்றார். நிரஞ்சனா முழங்காலில் அமர்ந்து தன் தாயின் கால்களை பிடித்துக் கொண்டாள். அம்மா, இதையெல்லாம் யார் செய்தது? உங்களை யார் இங்கே அடைத்தது? ஓரமாய் சுருண்டு உட்கார்ந்திருந்த ஆதித்யா மெதுவாகத் தலையை தூக்கிப் பார்த்தாள். தன் சகோதரி எதிரில் நிற்பதைக் கண்டு வேகமாக அவளிடம் சென்று கட்டியணைத்துக் கொண்டாள். நடுங்கும் குரலில் சொன்னாள், அக்கா, அந்த இன்ஸ்பெக்டரும் இந்த காவலர்களும் மிகவும் மோசமானவர்கள்.
அவர்கள் எங்களுக்கு பெரிய அநியாயம் செய்துவிட்டார்கள். அக்கா, நாங்கள் டிராக்டரில் கரும்பை விற்கச் செல்லும்போது அவர்கள் எங்களை தடுத்து நிறுத்தி ஆவணங்களை கேட்டார்கள். நான் கொடுத்தபோது அதை கிழித்தெறிந்தார்கள். பணம் கேட்டார்கள். நான் மறுத்தபோது அம்மாவைத் தள்ளிவிட்டார்கள். நான் எதிர்த்தபோது எங்களை நிலையத்திற்கு கொண்டு வந்தார்கள். அம்மாவை அடித்தார்கள், என்னையும் அடித்தார்கள். எங்கள் பேச்சைக் கேட்க யாருமில்லை என்று சொன்னார்கள். நிரஞ்சனாவின் முகத்தில் கோபத்தீ பரவியது. அவரது கண்கள் சிவந்தன. அங்கு ஓர் அதிகாரி இல்லை. ஒரு மகளும் சகோதரியும் நின்றிருந்தார்கள். அவள் மெதுவாக எழுந்து சிறையறையை விட்டு வெளியே வந்தாள். இன்ஸ்பெக்டரும் மற்ற காவலர்களும் பயத்தில் பின்வாங்கினர். எஸ்பி கர்ஜிக்கும் குரலில் சொன்னார், சீருடை அணிந்து நீ பெண்களைத் தாக்கினாய், அதுவும் என் தாயையும் தங்கையையும். இன்ஸ்பெக்டர் திணறினார். மேடம், தவறுதலாகிவிட்டது, தெரியாமல் செய்துவிட்டேன் என்றார். எஸ்.பி நிரஞ்சனா கத்தினார். தவறில்லை, பாவம் செய்திருக்கிறாய். அவர் உடனடியாக ஓர் IPS அதிகாரியை அழைத்தார். இந்த இன்ஸ்பெக்டர் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் அனைவரையும் பணியிடை நீக்கம் செய்யுங்கள். இவர்களின் சீருடையை இப்போது இங்கேயே கழற்றுங்கள் என்று உத்தரவிட்டார். IPS அதிகாரி இரண்டு காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இரண்டு காவலர்கள் முன்னே வந்து அனைவர் முன்னிலையிலும் வலுக்கட்டாயமாக இன்ஸ்பெக்டர் மற்றும் அந்த காவலர்களின் பட்டை மற்றும் தொப்பிகளை பறித்தனர். நிலையத்தில் நிசப்தம் நிலவியது. எஸ்பி நிரஞ்சனா முன்னேறி வந்து சொன்னார், இப்போது இவர்களை என் தாயையும் தங்கையையும் வைத்திருந்த அதே சிறை அறையில் அடைத்து வையுங்கள். இவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை காய்ந்த ரொட்டி மட்டுமே உணவாகக் கொடுங்கள். காவல்துறை அதிகாரிகள் உத்தரவை பின்பற்றினர். இன்ஸ்பெக்டரையும் அவரது இரண்டு சகாக்களையும் அதே கூண்டிற்குள் தள்ளினர். நிரஞ்சனா கதவை பூட்டும்போது சொன்னார், இப்போது உணருங்கள், ஒவ்வொரு அப்பாவி பெண்ணும் இங்கு அனுபவிக்கும் அவமானத்தை. நிலையத்திற்கு வெளியே ஊடகங்களும் அதிகாரிகளும் கூடியிருந்தனர். நிரஞ்சனா அனைவர் முன்னிலையிலும் ஒரு அறிக்கை விடுத்தார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. குற்றவாளி போலீஸ் சீருடையில் இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். கலைவாணியும் ஆதித்யாவும் மரியாதையுடன் நிலையத்திலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்டனர். நிரஞ்சனா தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டார். அம்மா, இனி யாரும் உனக்கு அநீதி இழைக்க மாட்டார்கள். உன் மகள் உயிருடன் இருக்கும் வரை என்றார். நிலையத்தின் மேல் காற்றில் மூவர்ணக் கொடி பட்டொளி வீசிப் பறந்தது. அந்த கட்டிடத்தில் முதன்முறையாக நீதியின் எதிரொலி கேட்டது. கதை இங்கு முடிவடைகிறது. ஆனால் ஒரு வலிமையான பாடத்துடன். நீங்கள் சத்தியத்தின் பாதையில் தனியாக நின்றாலும் உங்கள் ஒரு பொறி முழு அமைப்பிலும் உள்ள தீமையை அணைக்கும் வலிமை கொண்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெற்றி எப்போதும் உண்மைக்கே. கதையை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.